VAKKIL VOICE நேயர்களுக்கு வணக்கம். ஜூலை 5ஆம் தேதி பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் Armstrong அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார். அந்த படுகொலைக்கு பிறகு தொடர்ச்சியாக நம்ம வந்து 20-23 பேரை கைது பண்ணியிருந்தாங்க. கைது பண்ணி விசாரணை நடைபெற்று கொண்டது. அதற்கு பிறகு வெடிகுண்டு சப்ளை செய்ததாக ராஜேஷ் என்கிற நபரும் அவருடைய நண்பர்கள் 2 பேரும் கைது செய்யப்பட்டாங்க. பலர் இன்றைக்கு வந்து இந்த வழக்கில் வந்துட்டு தலைமறைவாக இருக்கிறாங்கன்ட்டு காவல்துறை அவர்களை தேடி வெளி மாநிலங்கள் வெளிநாடுகள் எல்லாம் போகிறாங்க. லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. ரெட் கார்னர் நோட்டீஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது ஒரு சிலருக்கு. இப்படி இருக்கிற சூழலில் இயக்குனர் nelson அவர்களுடைய மனைவி மோனிஷான்றவங்க வந்து என்ன கேட்டால் இந்த வழக்கில் வந்து அவர்களையும் விசாரணைக்கு அழைத்ததாக ஒரு தகவல். அதை வந்து காவல்துறை உறுதி செய்யப்படல. இருந்தாலும் ஊடகங்கள் விஷயமாக வெளில பேசப்பட்டுச்சு. ஏன்னு கேட்டால் ஒரு நண்பர்னால் அவருக்கு 1008 ஆட்கள் தெரியும். அப்படி இருக்கும் பொழுது அவர் இந்த ரவுடிசம் பண்ணுறோம், சண்டை போடுறோம் அப்படி இப்படின்னு சொல்லி யார்கிட்டையும் நிறைய பேர் சொல்கிறது கிடையாது. நிறைய பெண்களுக்கெல்லாம் சொல்கிறது கிடையாது. கொடூரமான டீமாக இருந்தாலும் கூட பெண்களோடு பழகுகின்ற பொழுது அவங்ககிட்ட ரொம்ப சாஃப்டாகவே ரொம்ப நல்லவர்கள் போலவே தான் வந்து பழக்கம் இருக்கும். அது ரொம்ப நீண்ட நெடிய நாட்களாக இருக்கும். ஆனால் பத்திரிகைகள் வந்து இந்த nelson அவருடைய மனைவி விசாரிக்கப்பட்ட விவகாரம் ஏதோ பணம் வந்து கைமாறி இருக்கிறது, ஜூலை 5ஆம் தேதிக்கு பிறகு நிறைய முறை இவங்க ஃபோனில் பேசியிருக்காங்க அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள் எல்லாம் அவங்க சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் காவல்துறை தரப்பிலிருந்து எந்த ஒரு அங்கீகரிக்கப்பட்ட செய்தியும் வந்து வெளியில் வரல. காவல்துறை இந்த வழக்கை விசாரிக்க ஆரம்பித்த முதல் நாளிலிருந்தே வந்து பார்த்திங்கன்னா பல சர்ச்சைகளும் பல விவாதங்களும் பல பேச்சுவார்த்தைகளும் இந்த வழக்கு சம்பந்தமாக ஏற்பட்டுச்சு. இல்லை இவர் தான் கொலை பண்ணியிருப்பார், இல்லை அவர் தான் கொலை பண்ணுறார், இல்லை இவர் நேராக பார்த்த மாதிரி சொல்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடந்தது. ஸ்கெட்சு போட்டெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணுறதெல்லாம் நடந்தது. இருந்தாலும் கூட காவல்துறை ஒரு வழக்கை விசாரிக்கின்ற பொழுது அவங்களுக்கு டைம் கொடுத்து அவங்கள ஃப்ரீயாக விடும்போது தான் அவங்க குற்றவாளிகளை பிடிப்பாங்க. அதுவும் இல்லாமல் இதில் ஏற்கனவே பல மோட்டிவ்கள் சொல்லப்பட்டுச்சு. ஒன்று ஆருத்ராவாக இருக்குமோ, இல்லை ஆற்காடு சுரேஷ் அவர்களுடைய கொலையாக இருக்குமோ, இல்லை நிலத்தகராறாக இருக்குமோ, இப்படியெல்லாம் பேசப்பட்டுச்சு. இருந்தாலும் காவல்துறை ஒவ்வொருத்தரையும் 200க்கும் மேற்பட்டவர்களை summon அனுப்பியிருக்கிறாங்க. சீனியர் அட்வொகேட்ஸ் எல்லாம் விசாரிச்சிருக்கிறாங்க. பல்வேறு நபர்கள் அவரோடு தொலைபேசியில் தொடர்பில் இருந்தவங்களை விசாரிச்சிருக்காங்க. அதுவும் இல்லாமல் இந்த கைது செய்யப்பட்டிருக்கிற 1லேருந்து 24 வரையான குற்றவாளிகள் என்று சொல்லப்படுகிறவர்களுடைய அவர்களுக்கு என்னென்ன சிடிஆர்லாம் போட்டு இவங்க யார் யாரெல்லாம் பேசியிருக்காங்க அப்படின்னும் போது அப்படி தான் ஒரு இன்வெஸ்டிகேஷனை கொண்டு போக முடியுமே தவிர, இவங்க செலிபிரிட்டி அப்படின்றதுனால ஒரு சிலர் அந்த விஷயத்தில் உள்ளே வரும்போது என்ன கேட்டால் கொஞ்சம் மேட்டர் வந்து பப்ளிசிட்டி ஆகுது. அதே போல் nelson இடத்துல விசாரிச்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. ஃபார்முலா தான் இருந்தது இன்வெஸ்டிகேஷன்ற மாதிரியான தகவல்கள் வருது. இருந்தாலும் கூட இந்த கொலை வழக்கை பொறுத்தவரையில் காவல்துறை ஒன்று அப்ஸ்காண்டிங்காக இருக்க அக்யூஸ்டை வந்து அப்ஸ்காண்டிங் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி தனியாக அதை மேட்டரை பிரிச்சுட்டு இது வரைக்கும் கைது செய்யப்பட்டவர்களை வைத்து வழக்கை நடத்த போகிறார்களா, இல்லை இன்னும் ஒரு சில நாட்கள், ஏன்னா 90 நாட்கள் அவங்களுக்கு டைம் இருக்குது, இன்னும் ஒரு சில நாட்கள் வந்து இந்த விசாரணையை கொஞ்சம் டைட் பண்ணி கொண்டு போய் அதற்குள்ளே அக்யூஸ்ட் எல்லாம் செக்யூர் பண்ணி அவர்களை வந்து நீதிமன்றத்தின் முன் நிறுத்தப் போகிறார்களா என்பது வந்து ஒரு கேள்வியாக இருக்கிறது. இருந்தாலும் காவல்துறை ஒரு இன்வெஸ்டிகேஷனில் இருக்கும்போது தனியாக நம்ம வந்து ஒரு மீடியா ட்ரையல் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சு வரக்கூடாது என்பதற்காக இது நிறைய நண்பர்களுக்கே நான் சொல்கிறேன். அதாவது வந்து ஒன்று சப்ஜெக்டை ஃபுல்லாக தெரிஞ்சு சொல்லணும், இல்லாட்டி சொல்லக்கூடாது. அதுவும் இல்லாமல் என்ன கேட்டால் விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கும்போது அந்த சப்ஜெக்டை ரொம்ப எலாபரேட்டாக பேசுகிறது அப்படின்றது வந்து அது சட்டத்திற்கு விரோதமான ஒரு விஷயமாயிடும். அதனால் வந்து அந்த Armstrong அவர்களுடைய படுகொலை வந்து சட்ட ரீதியாக காவல்துறை வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. அதில் அரசியல் கட்சி சார்ந்தவர்கள் பலர் வந்து இருக்கிறதா சொல்கிறாங்க. யாராக இருந்தாலும் அது வந்து காவல்துறை அந்த வழக்கில் கொண்டு வர போகிறாங்க. அப்படி வழக்கில் கொண்டு வராத பட்சத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் தரப்புலேருந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, மனுவை போட்டு அதை அடுத்த கட்ட விசாரணை கொண்டு போவாங்க. அப்படின்னும் பொழுது இது இனிமேல் இன்வெஸ்டிகேஷனுடைய அந்த ஃபைனல் ரிப்போர்ட்டை பொறுத்து தான் யாரோட ரோல், யார் யார் என்னென்ன ரோல் ப்ளே பண்ணியிருக்காங்கன்றது தெரியும். ஆகவே விசாரணை நல்ல முறையில் போயிட்டு இருக்கும் பொழுது அதை யாரும் போட்டு குழப்பிக்க வேணாம். காவல்துறை சரியான முறையில் விசாரிக்கிறாங்க அப்படின்ற தகவல். இதில் வந்து இவர்தான் குற்றவாளி அவர்தான் குற்றவாளின்னு இங்கே உட்காந்துட்டு சொல்ல முடியாது. காவல்துறை விசாரித்து இவங்களாம் தான்ப்பா குற்றவாளின்னு ஒரு ஃபைனல் ரிப்போர்ட் காட்டுவாங்க இல்லையா? அதுவரையும் நம்ம பொறுத்து இருந்திருக்கணும். அதுவரையும் நெல்சன் மனைவியாக இருக்கட்டும், அது வில்சன் மனைவியாக இருக்கட்டும், யார் யாரெல்லாம் உள்ளே வந்து வராங்களோ அவங்கள விசாரிப்பது காவல்துறைய கடமை. அதை காவல்துறை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை வந்து ஒரு பெரிய நியூஸ் ஆக்கி அதை வந்து பெரிய ஒரு கதையாக்க வேண்டிய வேலையே கிடையாது. இருந்தாலும் அந்த காலத்திற்கு தேவைப்படுறதுனால அந்த ஊடகங்கள், பல ஊடகங்கள் வந்து இதை ஒரு பெரிய விஷயமா பேசிக்கிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். Armstrong அவருடைய கொலை வழக்கினுடைய பின்னணி என்ன என்பது மிக விரைவில் தெரிஞ்சிடும். காவல்துறை ஒரு மிகப்பெரிய பிரீஃப் பண்ணி தான் இந்த விஷயத்தை வெளியில் கொண்டு வருவாங்க. பொறுத்திருந்து நம்ம அதுவரையும் பொறுக்க வேண்டியது நம்மளுடைய கடமையாக இருக்கிறது. இருந்தாலும் குற்றவாளிகள் யாருமே தப்பித்து விடக்கூடாது, அதே நேரத்தில் நிரபராதிகளும் குற்றவாளிகளாக சேர்க்கப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக காவல்துறை ரொம்ப கண்ணும் கருத்துமாக இந்த வழக்கை விசாரித்து கொண்டிருக்கிறார்கள். விசாரணை முடிவிலே நல்ல ஒரு ரிசல்ட் எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் அதிகம் பேசப்பட்ட ஒரு வழக்காக, இந்திய அரசியலே உற்று நோக்குகின்ற ஒரு வழக்காக இது இருக்கின்ற பொழுது தமிழ்நாடு அரசும் இந்த வழக்கில் வந்து குற்றவாளிகளை மிக விரைவில் கைது செய்யணும்னு சொல்லிட்டு ஸ்டெப்ஸ் எடுத்து போயிட்டு இருக்காங்க. இந்த டைமில் நம்ம வந்து எதையுமே கன்ஃபியூஸ் பண்ணாமல் அந்த வழக்கு அதன் திசையில் போகும்பொழுது தான் அதற்கான கரெக்டான ரிசல்ட் கிடைக்கும். ஆகவே அதுவரையும் நாம் பொறுத்திருப்போம். நன்றி, வணக்கம்.